Experience your dream retirement life for a day.
Hindu தர்மத்தையும் பாரதத்தையும் பிரிக்க முடியாது என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலையில் அமைந்துள்ள ஹிந்து தர்ம வித்யா பீடத்தின் 41வது சமய வகுப்பு மாநாடு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய தமிழக ஆளுநர் RN Ravi, Hindu தர்ம வித்யா பீடத்திற்கு நன்றி உடையவனாக இருக்கிறேன். பாரதத்தை மிகச்சிறந்த நாடாக உயர்த்தும் நோக்கில் 40 ஆண்டுகளாக இந்த வித்யா பீடம் செயல்பட்டு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹிந்து தர்மம் தான் பாரதத்தை உருவாக்கியுள்ளது. பாரதம் ஹிந்து தர்மம் இரண்டையும் பிரிக்க முடியாது. முகலாயர், பிரிட்டிஷ் போன்ற அந்நிய ஆட்சியாளர்கள் நமது தர்மத்தை அழிக்க என்னென்ன முடியுமோ அதற்கான முயற்சிகளை சுமார் 1000 ஆண்டுகளாக செய்தார்கள். அவற்றையெல்லாம் கடந்து வந்துள்ளோம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நமது தர்மம் என்றுமே அழிக்க முடியாத ஒன்று. அதை பலவீனப்படுத்த முயற்சிகள் நடைபெறுகிறது. ஆனால் அதில் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். sanatana dharma என்பது எளிமையானது. ஆனால் வெளியே தெரியும் போது சிக்கலானதாக தெரிகிறது. ஏனென்றால் பல கடவுள்களை வழிபடுகின்றோம். இதை பயன்படுத்தி கொண்டு சிலர் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்கின்றனர் என்று சாடியுள்ளார். மேலும் சனாதன தர்மத்தை பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், குறிப்பாக இளைய சமுதாயத்தினர் சனாதன தர்மம் குறித்து விளக்கம் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார். பாரத தேசத்தின் அடிப்படையான சனாதன தர்மத்தை, அதாவது ஹிந்து தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று தமிழக அமைச்சர் Udhayanidhi சில மாதங்களுக்கு முன் பேசியது சர்ச்சையான நிலையில், sanatana dharma குறித்து விளக்கம் கொடுக்கும் இளம் தலைமுறையினர் தயாராக இருக்க வேண்டும் என்று ஆளுநர் பேசியது கவனம் பெற்றுள்ளது. மதச்சார்பின்மை என்பதே இறக்குமதி செய்யப்பட்ட வார்த்தைதான் என்றும் ஆளுநர் RN Ravi பேசினார்.